இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது நீர் சேகரிப்பு தொழில்நுட்பங்கள், சிறு தடுப்பணைகள் மற்றும் நிலத்தடி நீர் அணைகள். சிறு தடுப்பணைகள் 17 மீட்டர் நீளம், 4 மீட்டர் உயரம், 3 மீட்டர் அடிமட்டம், 1 மீட்டர் மேல் மட்டம் என்ற அளவில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும். இதன் வரப்பின் ஒரு பகுதியை சிமெண்ட் கான்கிரீட் கொண்டு பூச வேண்டும். மீதமுள்ள இரண்டு பக்கங்களிலும் மண்ணாலான வரப்பமைத்து செடி கொடிகளைக் கொண்டு மறைக்க வேண்டும். நிலத்தடி நீர் அணைகள். நிலத்தடி நீர் அணை என்பது பூமிக்கடியில் ஓடையின் அடிமட்ட நீரோட்டம் உள்ள ஓர் அமைப்பாகும். அதன் மூலம் ஓடையின் அடிமட்ட நீரோட்டம் தடுக்கப்பட்டு நீரானது பூமிக்குள் உறிஞ்சப்பட வழி செய்யப்படுகிறது. இதனால் நிலத்தடியில் நீர் சேமிக்கப்பட்டு சரிவின் மேட்டுப்பகுதியில் நீர்வளம் அதிகப்படுத்தப்படுகிறது. நிலத்தடி நீர் அணை கட்டப்படும் பகுதியானது நீர் ஊடுருவா வண்ணம் கடினமாய் காணப்படும். மண்கண்டம் குறைவாக இருத்தல் வேண்டும். சுற்றிலும் பெரிய நிலப்பரப்பு கொண்டுள்ளதாகவும் நீர் வெளிச்செல்லும் அமைப்பு சிறியதாகவும் இருக்க வேண்டும். தகுந்த இடத்தை தேர்வு செய்த பிறகு 1-2 மீட்டர் ஓடையின் குறுக்கே நீர் ஊடுருவா மட்டம் வரை அகலமுள்ள குழியை அமைக்க வேண்டும். இக்குழியில் நிலமட்டத்திலிருந்து 0.5 மீட்டர் கீழ் வரை களிமண், செங்கல் மற்றும் கான்கிரீட் சுவர் எடுக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.